ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா 8, 17, 26 இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வங்கிகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது. இது தனிநபர் கணக்குக்கு தான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த வங்கிகள் எதுலேயும் அக்கௌண்ட் இல்லை, கணக்கு இல்லை அப்படின்னா யாரும் வருத்தமோ கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த வங்கியில் துவங்குங்க, இல்லைன்னா அதிலேயே தொடரலாம். அதே மாதிரி நான் இதை சொல்லிட்டேங்கிறக்கா இதுலேயே போய் வைக்கணும்னு இல்லை. உங்களுக்கு மற்ற வங்கியினோட நிபந்தனைகள், கட்டணங்கள், சேவைகள் இதெல்லாம் பிடிச்சிருந்தால் ஒரு நல்ல நாள் பார்த்து இந்த வங்கியில் தொடரலாம். இப்போது 8, 17, 26 இந்த தேதியில் பயனளிக்கக்கூடிய வங்கிகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா Bank of India, Canara bank, Yes bank. இந்த வங்கிகள் உங்களுக்கு 8, 17, 26ஆம் தேதியில் பிறந்த நபர்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.